டீ வருது, டீ வருது. Black tea, black tea, கருப்பு சாய். அதில் குங்குமப்பூ போட்டிருக்கோம், ஏலக்காய் போட்டிருக்கோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? இந்த வந்துட்டார் தம்பி. இங்கே நிற்கிறேன், இங்கே நிற்கிறேன். வந்து குவைத்தில் வந்து 5 நாள் ஆயிடுச்சா? 2 வருஷம் போகிறது தெரியாது. 2 வருஷம் எப்படி போகிறது தெரியாது. ஆ ஆ, இந்த டீக்கு தான்ப்பா 2.5 மாதம் கஷ்டப்பட்டேன்ப்பா.
ஓடிடும் சல்லுன்னு.
இந்த டீ இதை பார்த்து, டீயை பார்த்தியா? 2.5 மாதம் கஷ்டப்பட்டேன் இந்த டீக்கு.
டிராஃபிக் ஓவரா இருக்குடா.
டீ வந்துருச்சு. தம்பியும் வந்துட்டார். இப்போ தம்பி ஒரு டிராஃபிக் ஓவராக இருக்குன்னு பார்க்குறாரு. 2 மாதம் இந்த சைடு பார்க்கவும் இல்லை. அதனால் தம்பி டிராஃபிக் எப்படி இருக்குன்னு பார்க்குறாரு. எவ்வளோ டிராஃபிக்னு சொல்கிறாரு. அந்த யூட்டன் ஓவர் டிராஃபிக் ஆசை. அந்த யூட்டன் தான் ஆசை.
ஆ,
அந்த யூட்டன் தான், யூட்டன் தான் ஓவரு. அந்த யூட்டன் இருக்குல்ல,
ஸ்பீட் பிரேக் எடுத்துட்டாங்களா? அதை
ஸ்பீடு, ஸ்பீடு ஒன்றும் போடல, ரோடு போடலையே.
ரோடு
இந்த ரோடு ஒன்றும் போடல, போடல, போடல. ரோடு போடலங்கிறண்ணே.
உங்க தெருவில் போட்டாங்களா?
உன் தெருவெல்லாம் போட்டானுவான். இந்த மெயினில் போடல ஒன்றும். எப்படி இருக்கு பார்த்தியா? ஏன் தம்பி எவ்வளோ ஸ்டைலாக நிற்கிறார் பாரு. திரும்பி 2 வருஷம், 2.5 வருஷம் ஆயிரம் மாதம், 3 வருஷமா? இனிமே முடிச்சுட்டு தான் அந்த வீட்டை விட்டு போகணும் சார். இங்கே இருக்கவே கூடாது சார். என்ன சொல்கிற?